பேரா சுங்கை சிப்புட் ஈவூட் தமிழ் பள்ளியை பிரதமர் திறந்து வைத்து இந்நாட்டு இந்தியர்களின் உரிமைகள் காக்கப்படும் என கூறினார். ஈவூட் தமிழ் பள்ளியில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதிகாரப்பூர்வ திறப்பு விழாவில் பேசிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். சுமார் பதிமூன்று புள்ளி ஒன்பது மில்லியன் ரிங்கெட் செலவில் ஆறு ஏக்கர் நிலத்தில் கட்டப்பட்டுள்ளது இப்பள்ளி. இவ்வாண்டு மார்ச் மாதம் பதினோராம் தேதியில் இப்பள்ளி திறக்கப்பட்டது. இங்கு பாலர் பள்ளி பதிவும் புதிய மாணவர்களின் பதிவும் சிறந்த முறையில் நடைபெற்று வருவதை வரவேற்பதாக அவர் தெரிவித்தார். நான் பிரதமரான பின் திறந்து வைத்த முதல் தமிழ் பள்ளி என்பதால் ஈவூட் தமிழ் பள்ளி வரலாற்றுப்பூர்வ பள்ளியாக திகழ்கிறது என்றார் அவர். இந்நாட்டில் இந்தியர்களுக்கு முன்னுரிமையும் முக்கியத்துவமும் வழங்கப்படுகிறது. பிரச்சினைகள் தீர்வு காண சற்று கால தாமதமாகலாம், ஆனால் இறுதியில் சிறந்த முறையில் தீர்வு காணப்படும். குறிப்பாக வறுமையில் உள்ள இந்தியர்களுக்கும் உதவிகள் தொடர்ந்து வழங்கப்படும் என உறுதியுடன் கூறினார். நாட்டின் அரசியல் நிலத்தன்மை சீராகவும் சிறப்பாகவும் இருப்பதால் அந்நிய நாடுகள் நம் நாட்டை மதிப்பளித்து பாராட்டுகின்றனர் என்றார். குறிப்பாக அண்மையில் இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் வங்காள தேசத்திற்கு மரியாதை நிமித்தமாக பயணம் மேற்கொண்ட போது அந்நாட்டு அதிபர், பிரதமர் மற்றும் அரசியல் தலைவர்கள் மலேசியாவை வெகுவாக மதிப்பதோடு தங்கள் ஆதரவையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டதாக பிரதமர் சுட்டிக்காட்டினார். அந்நிய நாட்டு முதலீட்டாளர்கள் தற்போது அதிகரித்து வருகின்றனர். அதற்கு முதன்மை காரணம் சிறந்த அரசியல் நிலைத்தன்மையாகும். குறிப்பாக பேரா மாநிலத்தில் அதிகமான முதலீட்டாளர்களின் உதவியால் ஆங்காங்கே மேம்பாடு கண்டு வருவதாக மந்திரி புசார் டத்தோஸ்ரீ சாரானி முகமது குறிப்பிட்டார். இப்புதிய பள்ளியின் மேலாளர் வாரிய தலைவர் சோ தியாகராஜன் மற்றும் இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் பொன்மணி திருவேங்கடம் பள்ளியை திறந்து வைத்த பிரதமருக்கும் இந்நிகழ்வின் வெற்றிக்கு உதவிகள் வழங்கிய அனைவருக்கும் அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
Pengerusi lembaga dan semua ibu bapa yang hadir dan anak-anak yang dikasihi, juga pertunjukan yang menarik di anak-anak sekolah rendah membanggakan kita, dan saya ucap terima kasih dan tahniah kepada guru besar dan guru-guru yang melatih anak-anak ini.
Saudara-saudari yang dimuliakan, kita tahu dalam sistem pendidikan negara kita ini, sementara kita galakkan penubuhan penyertaan sekolah-sekolah kebangsaan, tapi sekolah-sekolah Cina dan Tamil itu termaktub dalam sistem pendidikan negara kita. Sebab itu, bila ada hal-hal dibangkitkan, saya telah jelaskan dasar kita itu tidak berubah. Cuma setiap masyarakat, setiap daerah, setiap kampung yang saya lawati, setiap negeri saya kunjungi, memanglah senarai permintaan itu bertambah. Jadi saya tidak ada masalah sekiranya dibangkitkan permohonan, dibincangkan dengan baik. Tapi dalam negara seperti Malaysia, kita ada pelbagai kaum, pelbagai agama, pelbagai negeri. Caranya cara begini. Kita hidup dengan rukun, dengan aman, runding dengan baik, minta dan buat tuntutan dengan baik. Dan inilah dilakukan. Dan saya ucapkan terima kasih sekali lagi kepada kuasa dan lembaga sekolah kerana sedia berunding dengan Kementerian Pendidikan, bincang dengan baik dan tidak terbawa dengan pandangan-pandangan yang negatif yang tidak akan menguntungkan kita. Malaysia ini aman. Dan seperti mana yang disebut oleh Mungkawa sebentar tadi, Kementerian Pendidikan dengan bawah Menteri Fadhlina punya komitmen yang sama, tidak ada perubahan. Cuma
Alright, good. Okay, ready. Okay. Okay, cikgu. உங்க பேர் சொல்லிட்டு Wait, ah. Sekejap ah. Okay. Boleh. பேசலாம் cikgu, உங்க பேர் சொல்லுங்க. நீங்க.
என் பெயர் பொன்மணி திருவேங்கிடன், ஈவூட் தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியை. இன்று மாண்புமிகு பிரதமரால் ஈவூட் தமிழ் பள்ளி சிறப் சிறப்பாக திறப்பு விழா கண்டது. அதற்கு ஒத்துழைப்பு தந் தந்த கல்வி அமைச்சு, மாநில ப மாநில பிரிவு மற்றும் வட்டார பிரிவு, பள்ளிக்கூடம் அனைவருக்கும் நன்றி கூறிக்கொள்வது கடமைப்பட்டுள்ளது. இந்த பொன்னான நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் நன்றி கொள் கொள்கிறோம். வாரிய குழு மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினருக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் துணை புரிந்த அனைத்து நல் உஞ்சங்களுக்கும் நல் நன்றி. எங்களின் பொன்னான ந இந்நாளில் மாணவர்கள் பள்ளியில் நூற்று பத்து மாணவர்கள் பயில்கின்றன. பிராசகோலா மாணவர்களும் சேர்த்து மொத்தம் நூற்று பத்து மாணவர்கள் ஆவார்கள். அவர்கள் இப்பள்ளியில் பதினொன்று மூன்று மா மார்ச் மாதம் காலடியை பதித்தனர். அவர்கள் சிறப்பாக சாதனை படைத்து வருகின்றார்கள். அவர்கள் இந் இப்பள்ளியில் சிறப்பு சாதனை படைப்பதற்கு காரணம் பள்ளியின் நவீன வசதிகள், பள்ளியின் சிறப்பு தோற்றம், பள்ளியின் மக்களின் ஒத்துழைப்பு, பெற்றோர்களின் பங்கு மேலான அனைத்து உள்ளங்களின் ஒத்துழைப்பும் பள்ளியை மேலும் வளர்ச்சிக்கு கொண்டு செல்கிறது. இப்பள்ளியில் அறிவியல் அறை, கலைக்கல்விக்கூடம், தொழில்நுட்ப அறை, கணினி அறை, ஆசிரியர் அறை, மாணவர்கள் அறை, மா உடை மாற்றும் அறைன்னு தனிப்பிரிவுகளாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. சிறப்புமிக்க நவீன வசதிகளை கொண்ட இப்பள்ளியில் தங்கள் பிள்ளைகளை தாராளமாக அனுப்பலாம். ஆசிரியர்களை போதனைகளும் நவீன பொருட்களை கொண்டும் நவீன நவீன சிந்தனை மாற்றத்துக்கு ஏற்ப நடத்தி வருகின்றன. துணை தலைமை ஆசிரியர் குமாரி தனலட்சுமி அவர்களும் திரு ரவி அவர்களும் திரு திருமதி தமேந்தி அவர்களும் சிறப்பாக பள்ளியை வழிநடத்தி கொண்டும் எங்களுக்கு உதவி புரிந்து கொண்டும் இருக்கின்றன. தாங்கள் த தவறாமல் இப்பள்ளிக்கு வருகை அளிப்பது முக்கியம். பள்ளியை கண்டு களித்து பள்ளியின் வசதி வசதிகளை அறிந்து எங்களுக்கு ஊக்குவித்து ஒத்துழைப்பு நல்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கம், என் பேர் தியாகராஜன் சொக்கலிங்கம். நான் என் பள்ளியின் வாரியக்குழு தலைவர். இந்த பள்ளிக்கென்று ஒரு வரலாறு இருக்கின்றது. ஏறக்குறைய ஒரு பதினான்கு வருட போராட்டத்தின் பயனாக இந்த பள்ளி நம்மளுக்கு கிடைக்கப்பட்டது. இந்த பள்ளி பேரா மாநிலத்திலேயே ஒரு மிகப்பெரிய பள்ளியாகும். ஏறக்குறைய ஒரு ஆறு ஏக்கரில் முன்பு தலைமை ஆசிரியர் கூறியது போல சகல வசதிகளுடனும் ஒரு பெரிய போட்டி விளையாட்டு திடல் மற்றும் நவீனமான வகுப்பறைகள் உள்ள ஒரு பள்ளியாகும். பெரிய பள்ளியாகும் இது பேரா மாநிலத்திலே. இந்த பள்ளிக்கென்று நான் முன்பு கூறியது போல பதினான்கு வருட போராட்டம் என்பது ஆரம்ப காலத்திலே சுங்கேசிப்பில் உள்ள மகாத்மா காந்தி கலாசாலையில் இடவசதி பற்றாக்குறை, அப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் குறைவு போன்ற காரணங்களால் அன்றைய காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்தில் முன்னாள் பிரதமர் நஜீப் அவர்களின் மூலமாக இங்கு எங்களுக்கு ஒரு புதிய பள்ளி உரிமை கிடைக்கப்பட்டது. அந்த பள்ளி வேண்டி நாங்கள் செய்த பல முயற்சிகள் பக்கபலமாக இருந்தது கமலநாதன் மற்றும் பள்ளி முன்பு பள்ளி மேம்பாட்டு திட்ட வரைவு திட்டத்தின் தலைவர் திரு டத்தோஸ்ரீ என் எஸ் ராஜேந்திரன், பிறகு தேவமணி, பின்னால் இந்த பள்ளிக்கு அடிக்கல் நாட்டினோம். ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் மாதம் அடிக்கல் நாட்டினோம். அன்றைய நேரத்தில் தான் ஸ்ரீ சுப்பிரமணியம் முன்னாள் சுகாதார அமைச்சர் இங்கே அடிக்கல் நாட்டி நிகழ்த்தினார். பள்ளி கட்டடம் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பதினேழு தொடங்கி ரெண்டாயிரத்தி பதி பதினெட்டில் முடிய வேண்டிய காலகட்டத்தில் அன்றைய குத்தகையாளர் பல பொருளாதார சிக்கலினால் வேலையை விட்டு ஓடிவிட்டார். பின்பு ஒரு புதிய குத்தகையாளர் அமர்த்தப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதில் புதிய பணிகள் தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முழுமையாக நடைபெற்றது. இதற்கு உதவியவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்கள். அவர்களுக்கும் இந்த வேலையில் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். இந்த பள்ளி என்பது ஒரு சமுதாயத்தின் முயற்சியால் கிடைக்கப்பட்டது.
எந்த ஒரு அரசியல் கட்சியும் நாங்கள் சொல்லவில்லை. எல்லாரும் இந்த பள்ளிக்காக உழைத்து தங்கள் உழைப்பும் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வேளையிலே கேசவன் அவர்களுக்கும் நான் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். குறிப்பாக இந்த பள்ளி திறப்பதற்கு குறுகிய முன்பு என்ன சொன்னாங்க, செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் மாதம் இருபத்தி நான்கில் திறக்கப்ப திறக்கப்பட வேண்டிய பள்ளி பிரதமர் அலுவலகத்தின் முயற்சியால் திரு சண்முகமுக்கன் அவர்களின் உதவியால் இந்த பள்ளி குறுகிய முறையாக மார்ச் மாதத்தில் திறக்கப்பட்டது. பிரதமருக்கு இந்த வேளையிலே நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். இந்த சிறப்பான நிகழ்விற்கு பிரதமர் வருகை தந்து பள்ளியை திறந்து வைப்பதற்கு இந்த வேளையிலே பள்ளி வாரியத்தின் சார்பில் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.